நான் உங்களுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு investment property கொண்டு வந்திருக்கிறேன். மெயின் ஏரியாவில் கொண்டு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னா நம்ம tenkasi மாவட்டம் tenkasi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னாக்கா இந்த ஹைவே ரோட்டிலே ktcnagar அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்பை ஒட்டுனாப்புல ஒரு சர்ச் இருக்கும். இதுதான் பஸ் ஸ்டாப் உங்களுக்கு. இந்த பஸ் ஸ்டாப் ஒன்றாலும் சர்ச் இருக்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஒரு 2 தெரு தள்ளி ஒரு வீட்டு மனை கொண்டு வந்திருக்கிறேன். வடக்கு பார்த்த plot. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 50 அடிக்கு மேலே இருக்குது. அதனால் நீங்கள் 2 பார்ட்டாக பிரித்து 2 வீடு கட்டிக்க முடியும். ஒரு 7.25 சென்ட் லேண்ட் ஏரியா இருக்குது. நல்ல லொக்கேஷன். இங்கக்குள்ளே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டை விட குறைச்சி முடிச்சு தரேன். உங்களுக்கு இடத்த கொண்டு காமிக்கிறேன், பாருங்கள். property நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எடுங்க. இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சோறுலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த பக்கம் சோறு வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு 40 அடி ரோடு. ஸோ நல்ல ரோடு, 35 அடி 40 அடி இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா. இதில் நான் உங்களுக்கு ஒரு plot கொண்டு வந்திருக்கிறேன். இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லேஅவுட்டுங்க. இதில் வந்து நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு இருக்காங்க. மெயினான ஏரியா. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவில் இருக்குது, என்ட்ரன்ஸில் ஒரு சர்ச் இருக்கும். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியா பார்த்தீங்கன்னா. இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா டிடிசிபி லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இடத்தோட விலையெல்லாம் நீங்கள் பக்கத்தில் விசாரிச்சுக்கலாம். எனக்குள்ளே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டை விட நான் உங்களுக்கு குறைச்சி முடிச்சு தரேன். டிடிசிபி லேஅவுட் இருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட பிளாட்டுகள் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற plot இதுதாங்க. இங்கேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் இது வரைக்கும் வந்துடும். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, 50 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. 2 பார்ட்டாக 25 25 அடியாக பிரிச்சுக்க முடியும். இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாக பாருங்கள் வீடுகள் இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ktcnagarக்குள்ளே ஐயா கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு அப்படியே வடக்கு பக்கமாக தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இது வரைக்கும் ஃபுல்லாக வீடாயிருச்சு. அதுலேருந்து ஒரு 2 ஃபோல் 3 ஃபோல் போட்டால் அந்த இடத்துக்கு வந்துடலாம். மெயின் ஏரியா தான். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பில்டர் தான் எடுத்து வச்சிருக்காப்புல உங்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்காக. ஸோ இதுலேயுமே ஒரு உங்களுக்கு 2 வீடு வரும். இதில் ஒரு வீடு, அதில் ஒரு வீடுமா 2 வீடாக வருது. அதனால் இது உங்களுக்கு ஃபியூச்சரில் investment டுக்கு ஏற்ற இடமா இருக்கும். 16 அடி வழிபாதையோட வடக்கு பார்த்த இடமா வந்துடுது. ஒரு investment டுக்கு ஏற்ற இடம். investment டுக்காக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த property யை நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள்.